உண்மையிலே இந்த நாட்டிலே இரண்டு பெரும்பான்மை வருமானத்தை எட்டுகின்ற தொழிலாக பார்ப்பது ஒன்று மீன்பிடித்துறை இன்னொன்று விவசாயத்துறை எங்களுடைய விவசாயிகள் தன்னுடைய மனைவியின் காலி கொடி புரிசன் இறந்த பின்புதான் கலற்றுவது வழக்கம் ஆனால் எங்களுடைய விவசாயிகளை பொறுத்தவற்றில் அது ஒரு கொடூரமான விடயம் விவசாயத்தை செய்கின்ற போது கால்நடையை அடமானம் வைக்கிறார்கள் காணியை அடமானம் வைக்கிறார்கள் வங்கியிலே கடனை பெறுகிறார்கள் எங்களுடைய விவசாயிகளுக்கு இந்த காப்புறுதி முறைமை அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை நான் முன்மொழி எங்களுடைய விவசாயிகளை பொறுத்த மட்டும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே எங்களுடைய விவசாயிகள் போருக்குள் இருந்து வளர்ந்தவர்கள் இடம்பெயர்களுக்குள் இருந்து வளர்ந்தவர்கள் ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது இப்பொழுதும் இந்த ஒரு ஏழை எளிமையான எந்த ஒரு உயர்ச்சி கரமான நிலையிலே இல்லாத விவசாயிகளாகத்தான் இருக்கிறார் அதற்கு காரணம் எனக்கு முன் பேசிய உறுப்பினர் அவர்கள் சொன்னது போல எங்களுடைய விவசாயிகள் விளை விளைகின்ற நெல்லாக இருக்கலாம் மரக்கறிக்க மரக்கறியாக இருக்கலாம் அவை அனைத்தும் நல்ல விலை நிர்ணயம் செய்யப்படாத ஒரு நிலை காரணமாக அவர்களுடைய முதலீடுகள் அவர்களுடைய அறுவடை அந்த விவசாயிகளுக்கு ஒரு நட்டத்தை கொடுக்கிறது எங்களுடைய பகுதியிலே பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய விவசாயிகள் ஒரு தன்னுடைய மனைவியின் தாலி கொடி அந்த ஒரு விவசாயி புருஷன் இறந்த தான் கலட்டுவது வழக்கம் ஆனால் எங்களுடைய விவசாயிகளை பொறுத்த மட்டும் அது ஒரு கொடூரமான விடயம் ஏனென்றால் அதை அடமானம் வைத்து தான் அவர்கள் விவசாயத்தை செய்கிறார்கள் அந்த விவசாயத்தை செய்கின்ற போது கால்நடையை அடமானம் வைக்கிறார்கள் காணியை அடமானம் வைக்கிறார்கள் வங்கியிலே கடனை பெறுகிறார்கள் இப்படி அவர்கள் எடுத்து விவசாயத்தை செய்கின்ற போது இயற்கை அனுத்தம் பெறுகிறது அந்த இயற்கை அனர்த்தத்திலே இந்த விவசாயம் செய்தவர்களுக்கு ஒரு காப்புறுதி செய்யப்பட்டாலும் கூட சரியான நேரத்தில் அது வழங்கப்படுவதில்லை இருந்தாலும் கூட எங்களுடைய த விவசாயிகளுக்கு இந்த காப்புறுதி முறைமை அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை நான் முன்மொழிகின்றேன் ஏனென்றால் இன்றைக்கு யானையின் தாக்கம் ஏன் அந்த விவ விவசாயத்துறையிலே மருந்துகள் வீசுகின்ற போது அவர்கள் மூச்சடைக்கு இறக்கின்ற மிஷினை ஓட்டுகின்ற போது இருதய நோய் காரணமாக அவர் அந்த அந்த நிலையிலே எங்களுடைய விவசாயிகள் உண்மையிலே இந்த நாட்டிலே இரண்டு பெரும்பான்மை வருமானத்தை ஒட்டுகின்ற தொழிலாக பார்ப்பது ஒன்று மீன் மீன்பிடித்துறை இன்னொன்று விவசாயத்துறை இந்த இரண்டையும் இந்த கண்களாக இந்த அரசாங்கம் மேம்படுத்தமாக இருந்தால் பொருளாதார துறையிலே நாங்கள் உண்மையிலே முன்னேற்றகரமான ஒரு இந்த நாட்டை கொண்டு போகின்ற வகையிலே நாங்கள் செயல்பட முடியும் ஆகவே இந்த காப்புறுதி என்பது விவசாயிகளுக்கு இன்றைய அமையாதது ஒரு விடயமாக இருக்கிறது ஆகவே அரசாங்கம் இதிலே கவனத்தில் எடுத்து எங்களுடைய சேற்றிலே கால வைத்து எங்களுக்கு சோடு போடுகின்ற அந்த உன்னத உன்னதமான விவசாயிகளுக்கு இந்த காப்புறுதியின் ஊடாக அவருடைய குடும்பங்கள் அவருடைய குழந்தைகள் சந்ததிகள் தங்களுடைய தகப்பனுக்கு ஏதாவது துறையிலே ஏதாவது சொந்தங்களுக்கு நடந்தால் அந்த அந்த காப்புறுதியின் ஊடாக அடுத்த சந்ததி வாழ்வதற்கான வாய்ப்பை உண்டு பண்ண முடியும் ஆகவே இந்த விடயத்திலே ரோகண பண்டார கௌரவ உறுப்பினர் அவர்களுக்கு நன்றி கூறி